வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் முக்கிய ஊரில் மழை வந்து பொழந்து கட்டிக்கிருக்கு. ஸ்கூலுக்கே லீவ் விட்டாங்க. பிள்ளைங்களுக்கு தோசை கொடுத்தாச்சு. இங்கே பாருங்க, எங்களுக்கு வந்து இந்த மலைக்குள்ளையும் பழைய கஞ்சி அழகாக சூப்பராக பழைய கஞ்சி நம்ம வீட்டிலேயே போட்டாச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிற மத்தி பாக்ஸு நம்மகிட்ட வந்து அதிகமாக விற்பனை ஆகுற மத்தி காய வச்சு, அதுவும் வெங்காய்ச்சல் உப்பே இல்லாமல் காய வச்சு உரிச்சு க்ளீனாக எடுத்து வச்சுருக்கோம். அதுதான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கஞ்சிக்கு வறுத்து வச்சுருக்கோம். உப்பே இல்லை நீங்கள் ஏன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இங்கே இருங்க, வெறும் வாயிலே சாப்பிட்றேன். சுத்தமாக உப்பு இல்லை. நாங்கள் ரெண்டு உப்பு போட்டு தான் வதக்கி வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இதை வச்சு நான் கஞ்சி குடிக்க போகிறேன். இது என்ன மாதிரி சமைக்கணும்னா எண்ணெய், கடுகு, வத்தல், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை முடிஞ்சு, அவ்வளோதான். ஒரு சிம்பிளான சமையலில் சூப்பரான சாப்பாடு. அதை அப்படியே எடுத்து இந்த வத்தலும் கருவாடையும் வச்சு வாய் பத்தலை,
அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கு உண்மையாகவே. இங்கே பாருங்க, இது நீங்களே சாப்பிட்டு சொல்லுங்க, உப்பு இருக்கா இல்லையாம்மா சொல்லுங்க.
இல்லை, உப்பு இல்லை.
அங்கே உப்பு இருந்தால் பிள்ளைங்க சாப்பிட முடியாது. உப்பே இல்லை, நம்ம தான் தேவைக்கு போட்டுக்கணும். இந்த மாதிரி அழகான கருவாடுகள் உங்களுக்கு வேணும்னா நாங்கள் கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. நீங்களும் இப்படி கஞ்சி வந்து சாப்பிடுங்க, வேற லெவலாக இருக்கும். தரமாமா கஞ்சி.